அனைவருக்கும் வணக்கம். நான் ஆறாம் வகுப்பு மாணவி ராணாச்சியார். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். ஒருவர் தவறு செய்துவிட்டால் அவரை நாம் தண்டிக்க வேண்டும். ஆனால் தீர விசாரித்து விட்டு தண்டிக்க வேண்டும் என்ற நீதிக்கேற்ப இதோ ஒரு நாடகம் உங்களுக்காக. அரசரின் பரிசு.
அரசர் வீரவர்மனாக நா அஷிதா, மாரவர்மனாக we Magizhini,
விறகு வெட்டியனாக சா ஹன்சிகா, பணிப்பெண்களாக சா தர்ஷிகா,
ரா ஜீவனா, பணியாளராக சே கார்த்திகாராணி, வைத்தியராக தி மகன்யா,
வீரர்களாக சி ஆர்த்தி,
ரா மகிழினி, முன்னுரை கூறுபவராக சி மாச்சிஸ்டினி.
இந்நாடகத்தின் முன்னுரை. ரத்தினபுரி என்னும் நாட்டில் அரசர் வீரவர்மன் ஆண்டு வந்தார். அவர் ஏழைகளிடம் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். மேலும் விலங்குகளை வேட்டையாடுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்.
இன்று விலங்குகளை வேட்டையாடியது எனக்கு மிகவும் சோர்வாக உள்ளது. ஏதாவது ஒரு மரத்தடியில் உறங்கலாமா? மரம் எங்கே? அதோ ஒரு மரம் இருக்கிறது, சற்று நேரம் உறங்கலாம்.
என்னது, இன்று ஒரு காய்ந்த மரமும் இல்லையே. காலை உணவும் உண்ணவில்லை, மிகவும் பசியாக வேறு இருக்கிறதே. ஏதாவது ஒரு மரத்தில் பழம் இருக்கிறதா என்று பார்ப்போம். அதோ ஒரு மரத்தில் இருக்கிறது. வாசனை பழம் மிகவும் சுவையாக தான் இருக்கிறது. சரி, என் அண்ணன் என்ன செய்து கொண்டிருப்பார் என்று போய் பார்க்கலாம். வீரர்களே, என் அண்ணனுக்கு என்ன ஆயிற்று? அங்கு ஒரு விறகு வெட்டி நம் அரசனின் நெஞ்சில் மேல் கல்லை கொண்டு எறிந்து விட்டான். இதனால் தான் அவனை அரசவை போய் பார்க்கலாம்.
இந்த நிலைமை?
இப்போது அண்ணனை அரசவைக்கு அழைத்து வாருங்கள்.
வீரர்களே, விரைவாக சென்று வைத்தியரை அழைத்து வாருங்கள். அப்படியே ஆகட்டும் இளவரசே. வைத்தியரே, தங்களை அழைத்து வருமாறு இளவரசர் உத்தரவிட்டார். வாருங்கள், செல்வோம். என்ன ஆயிற்று இளவரசே?
ஒரு விறகு வெட்டி என் அண்ணன் நெற்றியில் கல்லை விட்டு எறிந்து விட்டான். என் அண்ணன் மயக்கமடைந்து விட்டார். என்னவென்று பாருங்கள்.
இதோ பார்க்கிறேன்.
வீரர்களே, என் அண்ணனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவனை இப்போதே சிறையில் அடைக்க வேண்டும். அவனை அழைத்து வாருங்கள் இங்கே.
அப்படியே ஆகட்டும் இளவரசே.
நீங்கெல்லாம் யார்? ஏன் என்னை கைது செய்கிறாய்? விடுங்கள் என்னையே. வைத்தியரே, இன்னும் என் அண்ணனுக்கு எப்போது சரியாகும்?
5 நாட்கள் கழித்துதான் சரியாகும்.
ஓ, அப்படியா? சரி சரி. 5 நாட்களுக்கு பிறகு.
அரசவைக்கு சென்று நிறைய நாளாகிவிட்டது. முதலில் அரசவைக்கு செல்ல வேண்டும். இவனை எங்கேயோ பார்த்தது போல் இருக்கிறது. யாரா இருக்கும்? அந்த விறகு வெட்டி தானே நீ?
ஆம் அரசரே, அந்த விறகு வெட்டி தான் நான்.
வீரர்களே, அவைக்கு இந்த விறகு வெட்டியை அழைத்து வாருங்கள். மாறவர்மா,
என்ன அண்ணா?
நான் உன்னை அன்றே இந்த விறகு கைது செய்ய வேண்டாம் என்று சொன்னேனே. அவன் உங்கள் நெத்தியில் கல்லை விட்டு எறிந்து விட்டான் அண்ணா. அதனால் தான் இவனை வீரர்களிடம் சொல்லி கைது செய்ய சொன்னேன்.
சரி, அதையும் கேட்போம். விறகு வெட்டியே, நீ இதற்கு முன் என்னை பார்த்திருக்கின்றாயா?
இல்லை அரசரே, இதற்கு முன் நான் உங்களை பார்த்ததே இல்லை.
என்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா?
நான் கேள்விப்பட்டதும் இல்லை.
பார்த்தாயா மாறவர்மா, என்னை பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. பின்னர் எப்படி இவன் வேண்டுமென்று என் மேல் கல்லை வீசினான் என்று நீ சொல்லலாம்?
அதுவும் சரிதான் அண்ணா. அவன் ஏன் உங்கள் நெத்தியில் கல்லை விட்டு எறிந்தான் என்று கேட்கவே இல்லையே.
சரி, அதையும் கேட்போம். விறகு வெட்டியே, நீ ஏன் கற்களை எறிந்து கொண்டிருந்தாய்?
அரசரே, நான் ஒரு எளிமையான விறகு வெட்டி. நான் காலை உணவு உண்ணாததால் ஒரு மரத்தில் இருக்கும் பழத்தை உண்ணேன்.
ஓ சரி, ஒரு மரம் உனக்கு பழங்களை தந்து உதவி செய்திருக்கிறது. ஆனால் ஒரு நாட்டுக்கே அரசனான நான் உனக்கு உதவி செய்யவில்லையே. நான் தான் குற்றவாளி. என்னை மன்னித்து விடு விறகு வெட்டியானே. யாரெங்கே? இதோ உனக்காக பொன் பொருள் பொற்காசுகளை எடுத்துக்கொள். உனக்கு எப்பொழுதெல்லாம் பட்டை மரம் கிடைக்கவில்லையோ அப்பொழுது என்னிடம் தயங்காமல் வந்து நீ பொன் பொற்காசுகளை வாங்கிக் கொள்ளலாம்.
நம் அரசருக்கு எவ்வளோ பெருந்தன்மை பார்த்தாயா? நம் அரசருக்கு அவ்வளோ ஒரு பெருந்தன்மை. அது போலதான் நமது பள்ளி அரசர் அரசியும் அமையும்.
பார்த்தீர்களா, எனது தம்பி மாறவர்மன் இந்த விறகு வெட்டியை பற்றி தெரியாமல் தீர விசாரிக்காமல் அவனை கைது செய்து விட்டார். ஆனால் நீங்கள் இந்த தவறை செய்யக்கூடாது. எதை செய்தாலும் தீர விசாரித்தே செய்ய வேண்டும். மாறவர்மா, இனி இப்படி செய்வாயா?
செய்ய மாட்டேன் அண்ணா.
நன்றி. நன்றி.